எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய ஆரம்பிக்க போகிறேன். ஏன்னாக்கா விகாஸ் தம்பி வந்து இப்போ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அதனால் சாயந்தரமாக வந்துடுவான். தம்பி வந்துட்டானாக்கா அவனுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் இன்னைக்கு ஸ்நாக்ஸ் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா கொழுக்கட்டை தான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உள்ளார பூரணம் வச்சு நம்ம கொழுக்கட்டை செய்வோம் இல்லைங்களா, அந்த கொழுக்கட்டை தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். நேத்திக்கு வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தேன். அம்மம்மா எனக்கு இது வேண்டாம், எனக்கு உள்ள பூரணம் வச்ச மாதிரி எனக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அதனால இன்னைக்கு அந்த கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம
கொழுக்கட்டைக்கு நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், எள்ளு எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் தேங்காய் திருகி வச்சுருக்கேங்க. இந்த எள்ளு நிலக்கடலை கொழுக்கட்டை தான் பூரணம் தான் செய்ய போகிறேன். இது வறுத்த நிலக்கடலை, அதனால் சும்மா கொஞ்சமாக போட்டு ஒரு ட்ரிப் சூடு மட்டும் படுத்திக்கலாம். அப்படியே லைட்டாக சூடு படுத்திட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக எள்ளு போட்டு வறுத்துக்கலாம். இது ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நம்மளோட அளவு தாங்க, எள்ளாக இருக்கட்டும் நிலக்கடலையாக இருக்கட்டும். எள்ளை விட கொஞ்சம் நிலக்கடலை அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன் நான், அவ்வளோதான். இப்போ இதையும் படப்படன்னு ஒரு பொ பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா சுத்தப்படுத்த தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிறதா இருந்தால் நல்லா அரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு சுத்தப்படுத்தி காய வச்சு நிறைய ப்ராசஸ் இருக்குது இதுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம பயன்படுத்தணும். நல்லா வறுக்கட்டும். எள்ளையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதையும் எடுத்து இதில் கொட்டிடலாம். நான் வந்து நிலக்கடலையே நல்லா உதுத்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா உதுத்து எடுக்கலை, ஓரளவுக்கு எடுத்துக்கிட்டேன் போதும் அப்படின்ட்டு. நம்ம அந்த தோலோடு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒன்றுக்கு ரெண்டாக தான் நான் உதுத்து எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா, இப்படி தான் எடுத்திருக்கேன். ரெண்டும் ஆறட்டும் அப்படியே. அதுக்குள்ளே நம்ம தேங்காயை கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயை வந்து கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்கலாம். அப்போ தான் வாசம் நல்லாயிருக்கும் நமக்கு. அதனால் நெய் விட்டு வறுத்துக்கலாம். தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போனால் போதுங்க, அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ தேங்காய் வந்து ஓரளவுக்கு வறுத்துட்டேங்க. இது வந்து இளங்காயாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு இப்படி இருக்குது. நீங்கள் நல்லா நெத்துக்காயாக போட்டிங்கன்னா நல்லா வர வரன்னு நல்லா வறுத்து வந்துடும். அதனால் நெத்துக்காயாக போட்டுக்குங்க. இப்போ நம்ம வந்து நிலக்கடலையும் எள்ளையும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம், நம்ம பொடி பண்ணிக்கலாம். நம்ம சூப்பராக வந்து எள்ளு பொடிச்சாச்சு. நம்ம இதை வந்து தேங்காய் கூடயே சேர்த்திடலாம்.
இப்போ நம்ம நாட்டு சக்கரை சேர்த்திக்கணுங்க. இப்போ நம்ம டோட்டலாக ரெண்டு கப்பு எடுத்துருக்குறோம். நம்ம இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை, நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம நாட்டு சர்க்கரை அதில் போட்டுடலாம். இது வந்து பேக்கெட்டில் வாங்கினது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வடிகட்ட வேண்டியதில்லை, நல்லாவே இருக்கும். இல்லை பேக்கெட்டில் வாங்கலை, நம்ம குண்டு வெல்லம் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உடைச்சிட்டு இது மாதிரி கரைச்சிட்டு நீங்கள் வந்து வடிகட்டிடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு இது கரைஞ்சதும் இந்த நம்ம வச்சுருக்கிறத எடுத்து இதில் போட்டுற வேண்டியது தான். அவ்வளோதாங்க. பாகு பாருங்கள், பாகுலாம் கிடையாது, அப்படியே தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறோம், அவ்வளோதான். நம்ம உடச்சி வச்சுருக்கிற இந்த நிலக்கடலையும் அந்த தேங்காய், ம என்னது எள்ளு, இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுறோம். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுக்க கிளறி கொடுக்க நல்லா கெட்டித்தன்மை ஆயிரும். அதனால் நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. பார்த்தீங்களா? அவ்வளோதான். ரொம்ப நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து ரொம்ப இறுகிரும், ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் போதும், இந்த பூரணமே நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், போதும். இப்போ வந்து ஏலக்காய் கொஞ்சம் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். உள்ளார நெய் விட்டோமா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய்க்கு மட்டும்தான் நெய் விட்டுருக்கோம், அதனால் இந்த பூரணத்துக்கு கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் தூவிடலாம். தூவிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா வச்சிருக்க வச்சிருக்க நமக்கு வந்து இன்னும் கெட்டித்தன்மை ஆகும். அதனால் போதும். இப்போ ஆறுனுச்சுனாவே நமக்கு பூரணம் சரியாக இருக்கும் நமக்கு. இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு, அது இல்லாமல் ஹெல்த்தியானதும் கூட நமக்கு. சரிங்களா? ஏன்னா நிலக்கடலை போட்டிருக்கோம் இல்லையா, நிலக்கடலை, எள், அதனால் தேங்காய், இது எல்லாமே ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆவியில் வேக வச்சு நம்ம கொழுக்கட்டை கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்கிறது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி விகாஸ் தம்பி கொடுக்க போகிறேன். இது ஆறட்டும், அதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி பண்ணிடலாம். மாவுக்கு தண்ணி வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவில் என்னென்ன சேர்த்தணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் விட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அந்த அந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நெய் விட்டுக்குங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடலாம். நான் வந்து கருப்பு கவுனி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் பச்சரிசி எடுத்துக்கங்க. அவ்வளோதான். நீங்கள் எப்படி போட்டிங்கனாலும் மாவு வந்து கரெக்டாக வந்துடும். ஐயோ எனக்கு இப்படி போட்டேன் எனக்கு வரல, அப்படி போட்டேன் எனக்கு வரல அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது மாவை பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுங்க. அப்படியே வந்து களியாட்டம் அப்படியே உங்களுக்கு பிறண்டு வந்துடும். அப்படியே நான் நல்லா கிளறிட்டு உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. மாவு இப்படி நீங்கள் தொட்டிங்கனாக்கா கையில் ஒட்டாமல் வந்துச்சுனாக்கா மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவும் வந்து ஆறணும். ஆறுனுச்சுனாக்கா நம்ம இதுக்கு மேலே கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். ஓகே, இப்போ மாவும் நமக்கு ஆறணும், பூரணமும் நமக்கு ஆறணும். ரெண்டும் ஆறுனுச்சுனாக்கா கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். ஓகே, கொஞ்ச நேரம் ஆறட்டும். ம் அவ்வளோதான், நம்ம கொழுக்கட்டை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழுக்கட்டை மாவு பிணையிறது, பூரணம் செய்கிறதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இதை வச்சு இந்த அச்சியை வச்சு வச்சு எடுக்கிறதே தான் இந்த கொழுக்கட்டை லேட் ஆகிறது. அதுக்கே தான் இந்த கொழுக்கட்டை செய்கிறதே இல்லை யாருமே, லேட் ஆகுது அப்படின்ட்டு. ஒரு ஒரு பாக்ஸு ஃபுல்லாக அப்போ போட்டுட்டு முதல்ல வச்சிடலாம். ஏன்னா லேட் ஆயிரும் வரத்துக்குள்ளார. மறுபடியும் இன்னொரு பாக்ஸ் வச்சோமாக்கா லேட் ஆயிரும். இது இப்படி ஓப்பனாக வச்சா காஞ்சி போயிடும். இப்படி வைக்கக்கூடாது, தட்டு வச்சு மூடி தான் வைக்கணும். அடுத்தடுத்து எல்லாம் செஞ்சுட்டு அதை வேக வச்சோமாக்கா முடிஞ்சுது. நார்மல் பச்சரிசிக்கும் இந்த பச்சரிசிக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா, இது கவுனி அரிசி. இது வந்து செய்யும் போதே வாசம் கம கமன்னு அடிக்குது. அது ஒன்று தான் வித்தியாசம். நல்லா வாசமாக இருக்குது அப்படியே. ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம இதை கொண்டு போய் முதல்ல வச்சிடலாம். ஏன்னா அவன் வந்துடுவான், அதனால் அது வேகிறது வேகணும் இல்லைங்களா? அதனால் இதை முதல்ல கொண்டு வச்சுட்டு வந்துடுறேன். ம் உள்ளே தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான், மேலே வச்சுட்டேன். இப்போ வெந்துடும் நல்லா. நிறைய பேர் இந்த இந்த ஸ்டீமர் வந்து எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து நம்ம அமேசானில் தான் வாங்கினேன். இது வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் அப்போ. நல்லா இருக்குது பேம்போ ஸ்டிக்கில். ஓகேங்களா? இப்போ அடுத்ததாக நான் சரி ரெடி பண்ண போகிறது என்னன்னாக்கா கார்லிக் ப்ரெட்டு தான். கா ப்ரெட்டில் வந்து கார்லிக் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் தடவி வச்சுட்டேன். ஏற்கனவே ஒரு பாக்ஸில் தடவி எடுத்து வச்சிட்டேன் ஒரு பாத்திரத்தில். ஏன்னாக்கா அப்போதைக்கு தடவிட்டு இருந்தால் லேட் ஆகும் அப்படின்ட்டு ரெண்டு ப்ரெட்லேயுமே தடவியாச்சு. நடுகாண்ட சீஸ் வச்சு, ஏன்னா சீஸ் கார்லிக் ப்ரெட்டு செஞ்சு தரலாம் அப்படின்ட்டு, நார்மல் கார்லிக் ப்ரெட்டு வேணாம் அப்படின்ட்டு. இது ரெண்டாவது ஐட்டம், அவ்வளோதான். இப்போ ரெண்டும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டும் இப்போ இதில் வச்சிடலாம், ஏர் ஃப்ரையரில் வச்சு அது ரெண்டும் சுட்டு எடுத்து கொடுத்துடலாம். அப்படி தான் இருக்குது. கவுனி அரிசி இல்லையா, அதனால் அந்த டேஸ்ட் அப்படி தான் இருக்குது. எடு, நல்லா வெந்து அப்படியே வெடிச்சிருச்சு பாரு. அது இல்லாமல் நான் எடுத்ததுமே கம கமன்னு வாசம் மனமனன்னு வந்துச்சுடா. ம் சுடுதுடா. கொஞ்ச நேரம் இரு, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
சூப்பராக விகாஸோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேன் ஏர் ஃப்ரையரில். ஓகே, ரெடி ஆகட்டும். வைடா, அப்படியே எடுத்து வாயில வைக்க முடியாதுடா பையலே.
கொதிக்குது.
ஒன்று கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஃபேனை போடு.
விகாஸ் தம்பிக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொண்டு போய் நம்ம கொடுத்துடலாம். தம்பி இது போதுமா?
ஆமாம்.
என்ன ஒரு ஆச்சரியம், என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே கர்த்தாவே.
நான்
என் பையன் வந்ததும் உட்காந்து படிக்கிறானே, அதைத்தான் நம்ப முடியல. கொஞ்சம் ஆட்டுக்கண்ணே, ஆட்டுக்கண்ணே. நானே இப்போ கொஞ்ச நேரம் ஆற விட்டு தான் எடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடு, சரியா?
சரி.
ஆ டேய், உள்ளார சீஸ் வச்சு பண்ண எப்படி இருக்கு? சீஸ் போடவும் நல்லா இருக்குதா? ஆ, சீஸ் இருக்கிறது தெரியுதா இல்லை தெரியவே இல்லையா?
சாஃப்டாக இருக்கு.
சாஃப்டாக இருக்குதா? எல்லாம் வீடியோவில் பார்த்தா அப்படியே இழுத்துட்டு ஜவ்வாட்டம் வர மாதிரி இருக்குது. அப்போ கொஞ்சம் நிறையா போட்டிருக்கணுமோ?
ம்.
ஆ, நிறையா போட்டிருக்கணும். சரி, சூப்பர். ஏன்டா கொழுக்கட்டை மூணு தான் சாப்பிட்ருக்குற?
சாப்பிடணும்.
அதுக்குள்ளார ப்ரெட்டு வரவும் இது மோ ஆரம்பிச்சுக்கிட்டியா? சரி, ஓகே. இன் இன்றைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் இனிதே நிறைவடைந்தது. ஓகே, அம்மாவுக்கு நீ எதுவும் தர மாட்டியா? ம்
எழுதி முடிச்சுட்டு வேணால் பத்து மணிக்கு மேலே தரேன்.
ஆ இப்போ நல்லா சாயந்தரம் ஆயிடுச்சு, ஆறு மணி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே நமக்கு தோட்டத்து வேலை தான். என்ன தான் திலகாவை வந்து செடிங்களுக்கு தண்ணி ஊற்று திலகான்னு சொன்னாலும் அவள் வந்து ப்ராப்பராக தண்ணி ஊற்ற மாட்டா. ஏன்னா கரெக்டாக எனக்கு தெரியும், நம்ம செடி மேலே பிரியம் இருக்கிறவங்க மட்டும்தான் செடி வந்து தண்ணி ஊற்றிருக்குதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். அவங்களாம் வந்து கரெக்டாக ஊற்ற மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஊற்றுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஊற்றாம விட்டுருவா. இன்றைக்கி வந்து பார்த்தேன் தண்ணி எதுக்கும் ஊற்றல. அதனால் வந்ததும் மொதல் வேலை செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுற வேலை தான் எனக்கு. ஏன்னா மற்ற வேலையை பார்த்துக்கிட்டு இந்த வேலையை விட்டுருவா. ஆனால் நான் என்ன பண்ணுவேன், மற்ற வேலை செய்கிறனோ இல்லையோ, ஆனால் ப்ராப்பராக செடிக்கு தண்ணி ஊற்றுறோமா, முதல்ல செடி குடிச்சிச்சா தண்ணி அப்படின்னு தான் பார்ப்பேன் நான். ஏன்னா ஒரு நாலு நாள் நம்ம தண்ணி ஊற்றலினாக்கா இத்தனை நாள் வளர்த்தன செடி வீணாக போயிருங்க. அது அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு. அதுதான் பார்த்தீங்களா எல்லாம் வாடி போயிருக்குது பாருங்க. இப்போ வந்து தண்ணி விட்டேன் எல்லாத்துக்கும். கவரில் போட்டு வைக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து டெய்லிக்கும் எத்தனை வேலை இருந்தாலும் நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றியே தீரணும். அதனால மறந்து விட்டுட்டோமாக்கா அவ்வளோதான். இது நாளைக்கு விட்டோமாக்கா அது அப்படியே செத்து போயிடும். அது தெரியறதில்ல. நானும் ஒரு ட்ரிப்புக்கு நாலு ட்ரிப் சொல்லி பார்த்துட்டேன், மறந்து போயிடுவா, எப்படியும் மறந்து போயிடுவா. அதனால் நான் வந்து டெய்லிக்கும் செக் பண்ணிடுவேன். பாருங்களேன், இது வந்துலாம் வாட்டம் கொடுத்து போச்சு. அது என்னன்னா இந்த கவர் வந்து மூடிக்குதுங்களா, மூடினா அந்த கவரை திறந்து ஊத்துறது கிடையாது. அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற ஃபால்ட்டு. இப்பெல்லாம் திறந்து ஊற்றிட்டு தான் வந்தேன். இந்த ட்ரிப் வந்து குண்டு மல்லியை சாயந்தரத்தில் எடுத்து கோர்த்து வச்சேன் நான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு கோர்த்ததுக்கப்புறம் சாயந்தரமாக கோர்த்தது இது. இப்போ வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே செண்டாட்டம் அப்படியே வெடிச்சு இருக்குது அப்படியே.
பைப்பு போட்டு விட்டுருக்குறேன். அப்படியே எல்லா செடிக்கும் தண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு. எங்கள் செம்பருத்தி பூச்செடியை உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்ட்டே கொண்டு வந்தேன். ரோஜா பூச்செடியும் கட் பண்ணி விட்டுட்டேன், அதையும் பதியும் போட்டு விட்டேன். அடுத்ததாக எங்கள் செம்பருத்தி செடி ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுட்டேன். எதுவுமே பூக்காமல் அப்படியே வெறும் நான் கொத்து கொத்தா கொ கீத்து கீத்தா தொங்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதனால் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு செ இதை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டேன். வெறும் கோல் மட்டும் நிற்கிது பாருங்க. சூப்பர். இந்த வருஷம்தான் வந்து எங்கள் பட்டர் ஃப்ரூட் வந்து காய வைக்கல. ஏன்னா வெயில் பயங்கரமான வெயிலாக இருந்ததுனால செடி தப்பிக்கிறதே பெரிய பாடாயிருச்சு. அதனால இந்த வருஷம் பூ மட்டும் தான் பூத்துச்சு, ஆனால் காய் வைக்காம போயிருச்சு. ஒரு காய் கூட வைக்கல, இங்கேயும் வைக்கல, மேல்காட்லேயும் வைக்கவே இல்லை. அடுத்ததா நம்ம தாய்லாந்து கருவேப்பிலை. இது பயங்கர வாசமாக இருக்கும் இந்த கருவேப்பிலை. நான் நிறைய ட்ரிப் உங்ககிட்ட காட்டியிருக்கேன். இந்த ம மரம் வந்து நல்லா பெரிய மரமாகவே ஆயிருச்சு. அதனால இனிமேல் இந்த கருவேப்பிலையை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் எப்போ நம்ம கருவேப்பிலையை தான் பயன்படுத்துவேன், இதை பறிச்சுட்டே போக மாட்டேன். இனிமேல் இதை பறிச்சுட்டு போகலாம். ஏன்னா இது சின்ன மரமாக இருக்குது, இது ஏன் ஒடிக்கணும் அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் இப்போ நல்லா கொஞ்சம் பெரிய மரமாக பாருங்கள், கொஞ்சம் நல்லா பெரிய மரமாகவே வளர்ந்து வந்துருச்சு. நல்லா ஒய உயர போயிருச்சு அப்படியே. ஆனால் இதில் பூ பூத்து வெ பூலாம் பூக்குது, ஆனால் விதையெல்லாம் வைக்க மாட்டேங்குது. அவ்வளோ ஒன்றும் பெருசாக நம்ம செடி மாதிரி பக்கத்துலேயும் நிறைய செடிங்களும் வர மாட்டேங்குது. நானும் அப்புறம் பக்கத்தில் எந்த செடியுமே வர்றது கிடையாது. நானும் நிறைய ட்ரிப் ஏதாவது பதியம் போட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு நானும் பார்த்தேன், ஒன்று கூட பக்கத்தில் வரவே இல்லை, இது வரைக்கும் வந்ததே இல்லை. அதனால தான் என்னால் பதியம் போடவே முடியல. செடியிலேயே பதியம் போட்டால் தான் ஒழிய தனியாக விதை போட்டுலாம் முளைக்க முளைக்க வச்சு எடுக்க முடியாது போல இருக்குது. அதனால் இந்த ட்ரிப்பு இந்த கருவேப்பிலை கொஞ்சம் ஒடிச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம கருவேப்பிலை செடி அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாதுங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங் கம்மி தான். மகிழம் பூவு இன்னமும் பூத்து குலுங்குதுங்க, அப்படியே பூவோடையே தான் இருக்குது மகிழம் பூ மரம். இந்த மரத்தில் வர பெக்கோனியா கொடி ஏறி போய் நிற்கிது அப்படியே. மரம் ஃபுல்லாக கொடியாக படர்ந்து கிடக்குது. அது என்னைக்கு அதை இழுத்து விடுறதுன்னு தெரியல. அடுத்ததாக நம்மளுடைய செரி டொமேட்டோ பாருங்க, நிறைய காய் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போதான் நிறைய காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பெரும் பெரும் பழமாக வைக்கும் இந்த பழம் மட்டும். இங்கே இருக்கிற செடி மட்டும், அங்கே வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெருசாக பூ பூ வைக்காது. ஆனால் இதுதான் நல்லா பெரிய பெரிய பழமாக வைக்கும். பாருங்க, நல்லா அழகழகாக இருக்குது. செடியை காயை பார்க்கும் போதே அழகாக இருக்குது. பச்சை கலரில் அப்படியே சிகப்பு கலர் காய் காய்ச்சிருக்கிறத பார்க்கும்போது. இன்னும் ஒரு பத்து நாள் போயிட்டா செடி ஃபுல்லாக பூவாக இருக்கும், பூவும் காயுமா இருக்கும். அப்படியே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோதான்.
காலையில் விகாஸ் தம்பிக்கு எல்லா டிஃபனும் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ கடைசியாக வந்து பன்னீர் பக்கோடா தான் போட போகிறேன். இன்றைக்கி பூரி போட்டேனாங்களா, அதனால் சரி அதை பூரி போட்டதுனால அந்த எண்ணெயிலேயே பன்னீர் பக்கோடாவும் போட்டுடலாம் அப்படின்ட்டு என்ன நான் உனக்கு செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். நார்மலான லஞ்ச் தான் அவனுக்கு. ஏன்னா பெருசாக எது ஸ்பெஷலாலாம் செய்யலை அவனுக்கு. எனக்கு காலை நேரமாக போகிறதுனால இப்போ செஞ்சு கொடுக்கறதே பெருசாக இருக்குது அவனுக்கு. இன்னைக்கு காலையில் டிஃபன் வந்து பூரி உருளைக்கிழங்கு மசால். ஆனால் பூரியே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருடா,
ஆ, மசாலா பொடியாட்டம் இருக்கு.
மசாலா பூரியாட்டங்குது. ஆமாம், அம்மா கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலான்னு அதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, அதுக்கப்புறம் சீரகம், அப்புறம் நம்ம மலேசியா கா தாய்லாந்து கருவேப்பிலை, இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கிறேன்.
ம். கருவேப்பிலை. கரு
எப்படி? அதுக்கப்புறம் டிஃபன் இன்றைக்கி அதுதான் சாப்பிட்றான். இன்றைக்கி லஞ்சு வந்து அவனுக்கு என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ரொம்ப சிம்பிளானது தான் இன்றைக்கி. பச்சை மிளகா பருப்பு குழம்பு, அது பருப்பு சாதம் நெய் விட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுருக்கேன். அப்படியே எடுத்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்த வந்து அவனுக்கு முட்டைக்கோஸ் பொரியல் ரொம்ப பிடிக்கும். அதனால் கடலப்பருப்பு போட்டு முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அரிசி வடகம் தான், அது நம்ம வீட்டில் செஞ்ச அரிசி வடகம். அப்புறம் கூட வந்து பன்னீர் பாப்கார்ன். இதுதான் இன்றைக்கி நான் வந்து அவனுக்கு லஞ்சாக செஞ்சு கொடுத்துருக்கிறது. ஏன்னா காலைல எட்டு மணிக்கெலாம் போகணும், அதனால் கடகடன்னு செய்யணுங்கிறதுனால இவ்வளோ தான் என்னால் செய்ய முடிஞ்சிச்சு. ஓகே தம்பி, ஜூஸ்லாம் எதுவும் வேணாமான்ட்டான், அதனால தான் ஜூஸ் எதுவும் போடல. ஓகேவா? ஏன் யூனிஃபார்ம் போடாமல் இருக்கான் அப்படின்னாக்கா, யூனிஃபார்ம் எங்கள் டெய்லர் இன்னும் கொடுக்கல, அதனால் ஒரு ரெண்டு நாள் ஆகும், அதுக்கப்புறம் தான் யூனிஃபார்ம் போட்டு போவார். ஆ ம் சரி, ஓகே.
ம்.
சரி, சாப்பிட்டு கிளம்புங்க. நான் காலையிலேருந்தே கதவை திறக்கல, இப்போ தான் திறக்கிறேன். திறக்கும் போதே பாருங்களேன். ஏண்டி தங்கமயிலே என்னது, காலையில் கதவை திறந்துட்டா ஐயா தான் முதல்ல உட்காந்துட்டு இருப்பாரு. சரி இரு, என் பையனை முதல்ல வச்சுட்டு பேகை வச்சுட்டு உனக்கு சாதம் கொண்டு வரேன். இரு, கொண்டா கொண்டாரேன். நான் எப்போ வருவேன், எப் நான் எப்போ வந்து சாதம் கொடுப்பேன் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிவிட்டு சோபாலேயே படுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக நான் வந்ததும் இது பண்ணுவாங்க. என் பையனை இப்போ பார்த்துட்டா ஓடி போயிடுவாங்க. காலையில் மட்டும்தான் என்ட்ரு ஆகுவாங்க, அதே போல் நைட்டும் என்ட்ரு ஆகுவாங்க. சாயந்தரத்தில் ரெண்டே நேரம் தான் என்ட்ரு. ஓய், ஏண்டி தங்கம், வேற எதுக்குமே இடையில வராதுங்க. அதுக்கப்புறம் நான் ஏதாவது காட்டுக்குள்ளே போய் நான் வே காட்டில் வேலை பார்க்குறவங்கள போய் பார்க்க போனேன்னா அப்போ என்ன என் சத்தம் கேட்டால் மறுபடியும் வந்துடுவாங்க, என்கிட்ட வந்து நின்றுக்கும். ஆனால் உண்மையாலுமே எங்கள் பூனாச்சி ஒண்டி தான் இத்தனை வருஷம் இங்கே இருக்குது. மற்றவங்க யார் பூனாச்சியுமே இத்தனை வருஷம் இருக்கவே இல்லை. ஏன்னா நாய்ங்க பிடிச்சிருங்க. ஆனால் எங்கள் எங்கள் நாயே நிறைய பேர்த்துடைய பூனைங்களை வந்து பிடிச்சிருச்சு. ஆனால் எங்கள் நாய்க்கு தெரியுமோ என்னவோ தெரியல, இந்த பூனையை எங்கள் பூனையை நம்ம பூனைன்னு தெரிஞ்சுக்கிச்சு எடுக்குது. அதனால் இதை இந்த பூனை பிடிக்கவே இல்லை. இதே இப்போ மூணு வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன் எங்கள் பூனை இப்போ இது வளர்த்த ஆரம்பிச்சு. நான் உக்காந்தேன்னா அமைதியாக உட்காந்துக்கும். இப்போ நான் எந்திரிச்சிட்டுனா எங்கடி எந்திரிச்சு போகிற சோத்தை போடாமல் அப்படின்னு கேட்கும். நான் எங்கேயும் போகல, பேசிட்டு வந்து உனக்கு சோறு போடுறேன் சரியா? சரி போய் நான் சாதம் போட்டுட்டு வந்துடுறேன். விகாஸை பார்த்த உடனே கீழே இறங்கி உட்காந்துக்குச்சு. அங்கே வரேன் உட்காந்துக்கிட்டு பம்புது வரேன். இந்தா
ஏய்
பாக்குது எட்டிட்டு. விகாஸ் தம்பியோட ஷூவை பார்த்தா தான் ஒரே சிரிப்பாக வருது எங்களுக்கு. இந்த பெரிய பெரிய ஆஃபீஸருங்களாம் வேலைக்கு போகும்போது போட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஷூவு. ஏண்டா நல்லா மூக்கு நீளமாக வச்ச ஷூவு.
மாற்றி போட்டுருந்தா.
ஆ அதான்டா.
ஆமாம், எனக்கு ஸ்கூல் ஷூ கட்டு ஷூ தான் கொடுக்குறானுங்க என் சைஸுக்கு.
ஆ இவன் கால் சைஸுக்கு ஷூ வந்து அந்த மாதிரி மொட்டையாக்குற மாதிரி ஷூ இல்லை, கா கூறாக்குற ஷூ தான் இருந்துச்சு. அதனால தான் சரி போ அப்படின்ட்டு இந்த ஷூவை எடுத்துக்கிட்டோம்.
இப்போ அவங்க என்ன இவன் கால் சைஸ் என்னவா இருக்குன்னு தான் நினைப்பாங்க.
ம் என்ன வாடை இருக்குது?
நீங்களே சொல்லுங்கள்.
பதினொன்னா?
ஆமாம்.
ம் ஆமாம். ஓட்டமாக ஓடுறான். ஏன்னா இவனுக்கு ஒருத்தனுக்கு மட்டும்தான் பஸ் வருது. சகானா வந்து இன்னும் ரெண்டு நாள் இருக்குது அவனுக்கு, அவளுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து இவன் ஒருத்தன் தான் போகிறதுனால இவனுக்கு மட்டும் வருது பஸ். இப்போ பயங்கரமாக கிளிங்க சத்தம் போடுது, என்னன்னு பார்க்கலாம். என்னது மேலே எத்தனை கிளிங்க வந்து உட்காந்துட்டு இருக்குதுங்க? ஆமாடியோ.
ஏவா இருக்குன்னு தெரியல. நாளையிலேருந்து மேலே திட்டு மேலே போய் ஏதாவது அரிசி வைக்கலாம் கிளிங்களுக்கு. ஏன் வந்து உட்காந்துருக்குதுங்கன்னு தெரியல. எவ்வளோ கிளிங்க வந்து உட்காந்துட்டு இருக்குதுங்க திடீர்னு பார்த்தாக்கா. சூப்பர். இனிமேல் அரிசி கொஞ்சம் ஊற வச்சு வச்சு பார்க்கலாம் கிளிங்களுக்கு. வந்துருச்சுங்க எல்லா கிளிங்களும் மறுபடியும். சரி, நம்ம நின்றுட்டு இருந்தோமா அதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், நம்ம போயிடலாம்.
இப்போ நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னா இந்த ரவையை வச்சு தாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் இது. அதை நம்ம ஈஸியாக செஞ்சு காட்டுறேன் நான். இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிட்டோங்களா, அதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். அதில் பாதி. டேய் திருட்டு பயலே, அசாத வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகிறான். ஓகே, இப்போ அரை கப்பு நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். அடுத்ததாக பால். பால் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். இது விகாஸ்க்காக தான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இதுலேயே ஒரு கப் அளவுக்கு பால் ஊற்றிட்டோம். இது கூடயே ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே ம மிக்சியை மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸான்னு இல்லை, கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்படி தான் இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, அதிகமாகலாம் தண்ணி சேர்த்தாதீங்க. முடிஞ்சது வேலை. இப்போ நமக்கு நல்லா நல்லா கலக்கி கொடுத்துட்டு பாருங்கள், கேக் டின் இருக்கு இல்லைங்களா, இதில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். அந்த நெய் தடவின டின்னில் வந்து நம்ம ஊற்றிட வேண்டியது தான்.
இட்லி எப்படி ஆவியில் வேக வச்சு எடுக்கிறோமோ அதே போல் நம்ம இந்த ரவையையும் ஆவியில் வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான். நான் வந்து வாணலில் வச்சுக்கிட்டேன். மேலே வந்து இட்லி பாத்திரத்தை மூடி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு மூடிக்கிட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துடலாம்.
சூப்பராக ரவா கேக்கு ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம் வெளியில். வெந்துருச்சு, நான் தொட்டு பார்த்துட்டேன். சூப்பராக பார்த்தீங்களா வெந்துருச்சு உள்ளார. அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அப்படியே கமுத்தி விட்டோமாக்க வெளியில் வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. பாருங்கள், எடுத்து அப்படியே கமுத்தி போட்டுட்டேன். கமுத்தி போட்டு எடுத்து அப்படியே பீஸ் போடுற மாதிரி போட்டு ஆரம்பிச்சிட்டேன். பாருங்களா, நீங்கள் இன்னும் கொஞ்சம் சன்னமான பாத்திரத்தில் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சன்னமாக வரும் நமக்கு. சூப்பராக இருக்குல்ல? டேஸ்ட்டு பண்ணி பார்க்குறேன். கேசரி மாதிரி இருக்குது தம்பி.
என்ன இத்தனை கோணல் போகுது?
நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கேசரி சாப்பிட்ற மாதிரி இருக்குது என்ன?
ம்
கேசரியை பீஸ் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது என்ன?
ம் கேக்கான மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி கெட்டியான மாதிரி.
கேக்கு சாப்பிட்ற மாதிரி. ஆ, எனக்கு கேசரி மாதிரியே தான் இருக்குது. ஆமாம், இவ்வளோ ஈஸியாக கேசரி நம்ம கிளறி இருக்கிறோம். நம்ம பாலும் போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் நெய்யும் ஊற்றி அரைச்சிருந்தோமாக்கா அதில் நெய் வாசம் அடிச்சிட்டு இருந்திருக்கோம் இல்லை?
ம்.
ஓகே, அவ்வளோதாங்க. இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்
பாய் பாய், நான் சாப்பிட்றேன்.
சின்ன சின்னதாக கட் பண்ணி போடு, எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்க ஜாயின் பண்ண ஸ்க்ரீன்ல இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதுல அஞ்சுல இருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸ் அவைலபிளா இருக்கு. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்ல உங்க குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்க டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.